PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
என்னதான் நடக்குது காவல்துறையில? 2-3 விஷயங்கள் காவல்துறை நடக்கிறத பத்தி பேசணும். அது முதல்ல வந்து மயிலாடுதுறையில மதுவிலக்கு அமலாக்கத்துறை டிஎஸ்பி சுரேந்திரநாத் அவர்களை வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம்? அவரோட பேசின ஆடியோ ரிலீஸ் ஆனிச்சு. அங்க இருக்கிற மாவட்ட காவல்துறைகள்லாம் வந்து தப்பான வழியில போறாங்கன்னு சொல்லிட்டு அவரு ஒரு பரபரப்பு காமிக்கிறாரு. இப்ப அவரு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. என்ன நடக்குது காவல்துறையில? அதோட விஷயம் என்ன?
காவல்துறையில் பல நேர்மையான அதிகாரிகள் இன்னும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அது நம்புறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் விரல் விட்டு என்ற அளவுக்காக இருக்கிறார்கள் என்றால் அதுல இவர் இந்த சுந்தரேசன் என்பவரும் ஒருவர்னு எடுத்துக்கலாம். அவர் மயிலாடுதுறையில் நீங்க சொன்ன மாதிரி மது விலக்கு துறையில நிஜமாவே மது விலக்கை செஞ்சிருக்காங்க. இங்க அமைச்சருக்கு பேரு, அந்த துறைக்கு பேரே மது விலக்கு தான். ஆனா அவங்களுடைய தொழில் என்னன்னா சாராய விற்பனை அதிகம் பண்ணணும், எவ்வளவு விற்கிதோ அதை விட அதிகமாக கரூர் கேங் என்று பார்ட்டி ஃபண்டையும் கலெக்ட் பண்ணணும். இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்க. கரூர் கேங் இனிமே சொல்லக்கூடாது, இனிமே தம்பிகள் தான் வசூல் பண்றாங்க. அதனால நேரடியாக தம்பிகள் மூலமாக பார்ட்டி ஃபண்டு போகுது. இப்போ வந்து இவரை வந்து மயிலாடுதுறையில இருந்தப்ப யாரெல்லாம் இது கள்ளச்சாராயம் விற்கிறாங்களோ பிடிச்சாங்க, அப்ப கூட பொறுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எதெந்த பார் எல்லாம் லைசன்ஸ் இல்லாம இருக்குன்னு பாக்குறாரு. ஏன்னா 100க்கு 75ல இருந்து 90% பார்கள் லைசன்ஸை ரெனியூ பண்ணாம ப்ராப்பர் லைசன்ஸ் இல்லாம இயங்குது. இந்த லைசன்ஸ் இல்லாத பார்கள்னு சொன்னால் இங்கதான் கரூர் கேங்கோ தம்பிகளோ யாரோ வசூல் பண்ணி பார்ட்டி ஃபண்டாக முதல் குடும்பத்துக்கு செல்லும் வழி. இப்ப அதுல கை வச்ச உடனே பெரிய பாதிப்பு வருது. இவரை எப்படி துன்புறுத்தலாம் என்று இவரை கொண்டு போய் டிபார்ட்மெண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது விஐபி வராங்கன்னா போய் விசிட் பண்ண, அதை பார்த்துக்கோ. கிட்டத்தட்ட இவர் இருக்கிற மயிலாடுதுறையில இருந்து இப்ப நான் 200 250 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அமைச்சர் வர்றப்ப இவரை போய் அனுப்புறாங்க. சோ இதெல்லாம் வேண்டுமென்றே அப்பயும் இவர் பொறுத்துட்டு போறார். உடனே என்ன பண்றாங்க, காரை பிடுங்கிக்கிறாங்க. இவர் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே ஓடாத ஒரு காரை கொடுக்குறாங்க. இவர் பார்த்துட்டு பைக்கில் போறார், இது பண்றார், அப்பயும் கொடுக்கலன்னு உடனே ஒரு வீடியோ பேட்டி கொடுக்குறார். அதுல தான் சந்தித்த பிரச்சனைகளை சொல்கிறார். இப்ப பேட்டி கொடுத்ததுனால ஐபிஎஸ் ரூல்ஸ் படி சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறார். இதுதான் ஆக்சுவல். இது வந்து இன்றைய நேற்று 2 நாள் நடக்கிற ஸ்டோரி. இதை மாத்திரம்தான் வீடியோக்கு மீடியாவுக்கு தெரியுது. இவர் இதற்கு முன்பாக இருந்தது இது மனித உரிமைகள் வாரியத்துல இருந்தார். இப்ப அங்கதான் பிரச்சனை வருது. அதாவது காஞ்சிபுரத்தை சேர்ந்த மதிமுக பிரமுகர் ஒருவரை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தாக்கப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டதை பத்தி விசாரிக்கிறதுக்காக மனித உரிமைகள் ஆணைய தலைவர் நீதிபதி திரு மணிக்குமார் அவர்கள் இவரை போடுகிறார். இவர் போய் விசாரிச்சுட்டு முழுக்க ஆஸ் it is என்ன நடந்ததோ மிக மோசமான படியில் அந்த ஃபேமிலி துன்புறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உள்ளதை உள்ளபடி எழுதிட்டார். உடனே மனித நல வாரிய தலைவர் என்ன செய்வாரு?
அவர் டிஜிபிக்கு லெட்டர் எழுதுறார், ஐயா உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்க வாரியத்துல வேலை செய்யற ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் போய் விசாரிச்சுட்டு கொடுத்திருக்கார் அப்படின்னு உடனே டிஜிபி என்ன பண்ணணும், அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு பதில் போடணும். அதை விட்டுட்டு டிஜிபி ஒரு லெட்டர் அனுப்புறார், அவரை நீங்கள் ரிலீவ் செய்து அனுப்புங்கள் அப்படின்னு போடுறார். உடனே நீதிபதிக்கு கோபம் வந்துருச்சு, இது ஒரு இண்டிபெண்ட் பவர் உள்ள பாடி, நான் அவரை ரிலீவ் பண்ண மாட்டேன்றாங்க. உடனே தமிழகத்தை ஆட்சி செய்வது திமுகவா அல்லது சில அதிகாரிகளான்னு தெரியாது. அப்படிப்பட்ட அதிகாரிகள் என்ன பண்றாங்க, இது மனித உரிமைகள் ஆணையம்னு சொன்னால் 2 பவர் சென்டர் உண்டு. ஒன்னு நீதிபதி, இன்னொன்னு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். அந்த ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட சொல்லி இந்த டிஎஸ்பியை ரிலீவ் பண்ணுங்கன்னு கேட்கிறாங்க. அவர் போய் இவரை கேட்கிறார், அதெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு இது தெளிவாக அறிக்கை வந்தாச்சு, இவர் வேணும் அப்படிங்கிறார். உடனே அந்த ஐஏஎஸ் ஆபீசர் லீவ் போட்டு போயிடுறார். உடனே என்ன பண்றாங்க, எல்காட்டுக்கு சேர்மனா இருக்கிற இன்னொரு ஐஏஎஸ் ஆபீசரை போட்டு இவரை டிரான்ஸ்பர் பண்ணி ஆர்டர் போடுறாங்க. ஆனால் அப்பையும் நீதிபதி மணிக்குமார், அவர் ஓய்வு பெற்ற கேரளாவின் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, இங்க சென்னை உயர் நீதிமன்றத்துல நீதிபதியா இருந்தவர். அப்படிப்பட்டவர் அவர் வந்து மாட்டேன்னு சொல்ல இவங்க என்ன பண்றாங்க, அந்த நீதிபதி வீட்டுல இருந்த செக்யூரிட்டியை ரிமூவ் பண்றாங்க, அவருக்கு பாதுகாப்பு இல்லாதபடி. உடனே அவர் நீதிபதியாக பல வருடம் இருந்ததால கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ரெஸ்டோர் ஆகுது. திருப்பி மறுநாள் இந்த ஆட்சியை நடத்தும் சிலர் தம்பிகளா அதிகாரிகளா நமக்கு தெரியாது, அவர்கள் திருப்பி செக்யூரிட்டி எடுக்கிறாங்க, வேற ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கடைசியில இந்த சுந்தரேசன் ரிலீவ் ஆகி மயிலாடுதுறையில போறார். அங்க போய் பார்ட்டி ஃபண்டு வர்ற டாஸ்மாக் பார்கள், உரிமை இல்லாத பார்ல கை வச்ச உடனே இப்ப ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. சார், இப்போ முதல்ல இவரை ஏன் வந்து மனித உரிமைகள் ஆணையத்துல இருந்து எடுத்தாங்க, அப்புறம் மணிக்குமார் சாருக்கு ஜஸ்டிஸ் ஆனரபிள் மணிக்குமார் சாருக்கு என்ன ப்ரெஷர் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல சார். இது ஒரு விஷயம்தான் நடக்குதா? உயர் நீதிமன்றத்துல எத்தனை கண்டனங்கள்? போன வாரம் பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு கம்ப்ளைண்ட் 92 சவரன் காணாம போயிடுச்சுன்னு 2018 சூளைமேடு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு லேடி, முஸ்லீம் லேடி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. 2025 வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலன்னு ஒண்ணு ஆனரபிள் ஜஸ்டிஸ் என்ன பண்றாருன்னா, சூளைமேட்ல 8 வருஷமா யாரெல்லாம் இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் அத்தனை பேரும் என் முன்னாடி வரணும்னு 8 பேரையும் வர வச்சு, அதுல ஒருவர் அதிக காலம் அங்க இருந்து அந்த டைம்ல சம்பவம் நடந்தப்பையும் இருந்து அதுக்கு பின்னாடியே இருந்திருக்காருன்றப்போ அவர் இப்ப டிஎஸ்பி ரயில்வே சர்வீஸ்ல இருக்கார், அவர் ரயில்வே போலீஸ்ல, அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மீதி 7 பேர் மேலையும் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும்னு இருக்காரு. இது ஒண்ணுதானா பாத்தீங்கன்னா, நேற்றைக்கே ஆனரபிள் ஜஸ்டிஸ் முன்னாடி இதுல ஈரோடு மாவட்டத்துல ஒரு கேங்கு நீங்க இஎம்ஐ மூலமா பணம் கட்டி நிலம் வாங்கிக்கன்னு ஏமாத்திருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தது, அதுல ஆக்ஷன் எடுக்காதவங்க பேர்ல டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி போன மாதம் சென்னையில முகப்பேர்ல ஒரு இது இது பிளாட் அசோசியேஷன், அந்த அசோசியேஷன்ல பதவியில இருக்கிறவர்கள் அந்த மற்றவர்கள் கொடுக்கும் பணத்துல ஊழல் பண்றாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த இது பிளாட் அசோசியேஷன் வாட்ஸ்அப் குரூப்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தவரை அவர் எஸ்சி என்பதால் இழிவாக ஜாதி, இந்த ஜாதிக்காரன் இப்படிங்கிற மாதிரிலாம் போஸ்ட் போட அதை கம்ப்ளைண்டா கொடுத்தா அதுக்கு எஃப்ஐஆர் போட்டுட்டு சார்ஜ் ஷீட்டே போடல. இதை எதிர்த்து அவர் கம்ப்ளைண்ட் பண்ண honourable justice of Madras high court Chennai commissioner நேர்ல வரணும்னு கொடுக்குறார் சாயந்தரம் 4 மணிக்கு. மறுநாள் காலையில கமிஷனர் வரல, அதுக்கு பதிலா அவருடைய வக்கீல் வந்து சார் சார்ஜ் ஷீட் போட்டாச்சு அப்படிங்கிறார். உடனே நீதிபதி கேட்கிறார், எப்ப போட்டீங்க? நேற்று சாயந்தரம் 7 மணிக்கு மேல ஆன்லைன்ல போட்டிருக்காங்க, 4 மணிக்கு நான் சொல்ற வரைக்கும் போடல, அதுக்கப்புறம் போட்டீங்கன்னா இது இன்னும் கண்டெம்ட் ஆகும், அவர் வரணும் மத்தியானம்னு சொல்லி அவரை வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க சென்னை கமிஷனர். இது இப்படி நடந்திருக்கு. இன்னொரு கேஸு விழுப்புரம் டிஎஸ்பி, அவருக்கு ஒரு பெண் வந்து தன்னை திராவிட பாணியில் ஒரு பட்டியல் ஜாதி பெண் மீது இழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க, அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தா டிஎஸ்பியுடைய வேலை என்னன்னு சொன்னால் அதை போலீஸுக்கு அனுப்பணும். அதை விட்டுட்டு அவர் கலெக்டருக்கு அனுப்பிச்சார். ஸோ அவருக்கு என்ன டியூட்டி செய்யணும்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் சுனில சஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாம் கண்ணு முன்னாடி கடந்த 15 நாட்களில் கமிஷனரை நேராக வர வச்சிருக்காங்க. இது 2 டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 10 இன்ஸ்பெக்டர்ஸ் மேல டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க. இங்க ஆட்சி நடக்குதா இல்லையா? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக கதை நமக்கு தெரியும். கமிஷனர் அவர்கள் பேட்டி கொடுத்தாரு. ஹானரபிள் madras high court என்ன சொல்லிச்சு? அவர் டிபார்ட்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கி பேசினாரா இல்லையா? அப்படி இல்லைன்னா அவர் பேர்ல டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ அத்தோட போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த பாதிக்கப்பட்ட மாணவி திமுகவின் ஞானசேகரன் அவன் செஞ்சதை விட மோசமான வேலை அந்த பெண் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பெயர், அட்ரஸ், எந்த படிப்பு படிக்கிறாங்கிறதோட எஃப்ஐஆர் லீக் பண்ணது. அன்றைக்கு ஞானசேகரன் ஒருவன் இருட்டில் செய்ததை இந்த போலீஸ் பகலில் செய்ததை விட மோசமாக இருக்கிறது. இதற்காக 25 லட்சம் ரூபாய் ஃபைன். நாங்க இதுல கமிஷனர் பேர்ல டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்ன வார்த்தையை நீக்கிறதுக்காக உச்ச நீதிமன்றம் போய் அந்த போர்ஷனுக்கு ஸ்டே கொடுத்தாலும் அந்த 25 லட்சம் ரூபாயை தமிழக அரசு கொடுக்கணுங்கிற மாதிரி madras high court சொல்லியிருந்தது. ஆனால் உச்ச நீதிமன்றம் அந்த பணத்தை அந்த யார் யாரெல்லாம் லீக்குக்கு காரணமோ அந்த போலீஸ் ஸ்டேஷன் அந்த யார் அவங்கள்ட்ட இருந்து வாங்கணும்னு இது வரைக்கும் அந்த வேலையை செய்யல. சோ அடுத்தது ECRல ஒரு கேஸ், ஒரு பெண்ணை கார் சேஸ் பண்ணது. அந்த கேஸ்ல எஃப்ஐஆர் போட்டு ஆக்ஷன் எடுக்கல. அதுலயும் உடனே தப்பு, கொடி வச்ச கார்னா திமுக கொடி கட்டினா நீங்க இது கட்ட வேண்டாம் அப்படின்னு போலீஸ் அலுவலகத்துல இருந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஏன் சார் உங்க கொடி திமுக கொடியை வச்சுக்கிட்டா டோல் கட்ட வேணாம்னு எங்கேயாவது ரூல் இருக்கா? இதுக்கு அடுத்தது அரக்கோணத்துல ஒரு இது திராவிட செயல் செய்த ஒரு திமுக காரன் இளைஞர் அணி தலைவர், அவன் பேரு தெய்வ செயலா, அவன் செஞ்சது திராவிட செயல். அவன் ஏற்கனவே கல்யாணமாய் டைவர்ஸ் ஆகிறதுக்கு வராத நிலையில் இன்னொரு மாணவியை, முஸ்லிம் மாணவியை திருமணம் செய்து கொண்டான்னு சொல்லிட்டு சட்டப்படி அது செல்லாது, அது லிவிங் இன் ரிலேஷன்ஷிப் மாதிரி வரும். அந்த மாணவியை திமுக தலைவர்கள் மற்றும் மந்திரிகளுடைய பிஏக்கு அறிமுகப்படுத்தி ஷேர் செய்ய பார்த்தான். கிட்டத்தட்ட ஈவேரா பக்கம் 21ன்னு சொன்னா மக்களுக்கு தெரியும். அந்த திராவிட வேலையை செய்ய பார்த்திருக்கான். அந்த பெண் அதுக்கு ஒத்துக்கலையோ என்னமோ அவளை அடிச்சு துன்புறுத்தினான்னு ஒன்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கான். அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா இன்னொரு மூணாவது மனைவி. சார், மனைவி இணைவி துணைவிங்கிறது தலைமையில தான் இருக்கும் அப்படின்னார், கடைசி வரைக்கும் இருக்கு. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றார்? முயற்சி இன்மை இளமை புகுத்தி விடும்னார். இளமைனா நமக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். திமுக ஞானசேகரன் இளைஞரணியில இருக்கார். இந்த இளைஞரணி தேர்ந்தவர்.
நீங்க சொல்ற மாதிரி இத்தனை நடக்குது, போலீஸ் இதுக்குள்ள பார்த்திருப்போம், இத்தனை மோதல் நடக்குது. பல்வீர் சிங் இன்னும் ஆஜராகாம இருக்காரு, பல்ல உடைச்சிட்டு இங்க காவல் சிறை மரணம்.
இதோட இன்னொன்னு விட்டுட்டேன் நீங்க கேட்கிறப்ப சார். கொளத்தூர் திரு முதலமைச்சருடைய தொகுதி, அங்க டெப்டி கமிஷனராக இருந்தவர் வந்து யாருன்னு சொன்னால் அவர் வந்துதான் நவீன் பொல்லினேன்னு சொல்லிட்டு ஒரு திருமலா பால் என்ற கம்பெனியில் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல எஃப்ஐஆர் போடாம விசாரிச்சு அவர் தற்கொலை செஞ்சிருக்கார். அது தற்கொலைன்னு போலீஸ் சொல்லுது. ஆனால் அந்த ஸ்பாட்டை பத்தி போலீஸ் சொல்றதே அவர் கைகள் பின்னால் கட்டப்பட்டிருக்கு, அங்க ஒரு ஸ்டூல் இல்லை. அப்படி இருக்கிறப்ப எப்படி அவரு தூக்குல தொங்குனாருன்னு நமக்கு தெரியல. சோ அடித்து கொல்லப்பட்டாரா? இதற்கு முன்னால் போன வாரம் தான் ஒண்ணு நடந்தது, அஜித் குமார் என்ற மரணம். அதுல ஒரு 30 28 செகண்ட் வீடியோ வந்ததுனால மிக தெளிவாக இன்னைக்கு போய் அப்ப கூட சார் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? நீங்க என்ன செய்வீங்கன்னு தெரியும், அதனால நான் உள்ளூர் நீதிபதியை அனுப்பிச்சு அத்தனை டேட்டாவையும் கலெக்ட் பண்றேன்னு. ஏன்னா சிபிஐக்கு கொடுத்தால் ஒரு கேஸ்ல ஒரு ஃபைல சிபிஐ வந்து டேக் ஓவர் பண்றதுக்கு 10 நாள் ஆகும். அதுக்குள்ள அங்க இருக்கிற எல்லா டேட்டாவும் அழிஞ்சு போயிடும், இல்ல மிரட்டி மாற்றப்படும். அது நடந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த வழக்கு வந்த இரண்டாவது நாளே உள்ளூர் நீதிபதியை அழைத்து நீங்க போய் அத்தனை டேட்டா அத்தனை பேரையும் விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னால் இந்த லாவண்யா என்ற மாணவி கேஸ்ல சிபிஐயால் நிரூபிக்க முடியல. ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு சிபிஐ வர்றதுக்கு முன்னாடி போன குழந்தைகள் நல வாரியம் கேட்டாங்களா, அந்த ஸ்கூல்ல போய் எந்த இடத்துல அந்த மாணவி தொங்குனா எங்களுக்கு காட்டுங்கன்னா நாங்க அதை கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணிட்டோன்றாங்க. போலீஸை கேட்டா அந்த இடத்துல போட்டோ வீடியோ கூட எடுக்கல. சோ இதே மாதிரி கடலூர் பக்கத்துல ஒரு இது டேனிஷ் மிஷன் பள்ளியில ஒரு மாணவி தற்கொலைன்றாங்க. அந்த மாணவி துப்பட்டால இது பண்ணி தூக்குல தொங்குனாங்களாம், துப்பட்டாவை எரிச்சிட்டேங்கிறாங்க ஸ்கூல். இதெல்லாம் டெஸ்ட்ராயிங் ஆஃப் எவிடன்ஸ். ஸோ இப்போ இதெல்லாம் சிபிஐ விசாரிச்சா அவங்க வர்றதுக்குள்ள டெஸ்ட்ராய் பண்ணி எல்லாரையும், பாபநாசம் படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், போலீஸ் வந்தா எப்படி பதில் சொல்லணும்னு சொல்லி கொடுத்து சிபிஐ வந்தா சொல்லிடுவாங்கிறதுனால உடனடியாக அனுப்பிச்சார். சார் உங்களை பத்தி எனக்கு தெரியும்னு நீதிபதி சொல்றாருன்னா என்ன பண்றது? இவர் ஏற்கனவே இந்த நீதிபதி கிட்ட தான் அந்த அண்ணா நகர் இது சிறுமி பாலியல் கொடுமை வழக்கு வந்தப்ப அவர் சிபிஐக்கு அனுப்ப இவங்க போய் இது கேட்டாங்க, அதுக்கு பேர் என்ன, சிபிஐ வேண்டான்னு எஸ்ஐடி போட்டாங்க. திருப்பி அதே எஸ்ஐடி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு யூஸ் பண்ணப்பதான் அவங்க அந்த வழக்கை சிதைச்சிட்டாங்க. அந்த போன் ரெக்கார்டு அண்ணாமலை அவர்கள் கூறியது, அவன் வெளியில வந்து 8:52க்கு முதல் கால் ஒரு முக்கியமான போலீஸ் அதிகாரிகிட்ட பேசியிருக்கான். திருப்பி 9:01க்கு அதே நபர் திருப்பி கால் பண்ணியிருக்கார். மறுநாள் கோட்டூர் சண்முகம் என்னும் திமுகவின் ஒரு முக்கியமான பிரமுகர் ஓடு பலமுறை பேசியிருக்கான். அந்த பிரமுகர் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்கிற ஒரு முன்னாள் ஊழியர், பட் இன்னைக்கும் தொடர்புல இருந்து செக்யூரிட்டியில இருக்கிறவரை 13 முறை அடுத்த 4 நாள்ல பேசியிருக்காங்க. சார் அங்க சார் இல்லைங்கிறது ஒண்ணு அப்படின்னு சொன்னது ஒண்ணு, ரெண்டாவது எந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு சொல்லி ரொம்ப முக்கிய மறைச்சிட்டாங்கன்னா அந்த சார் என்பதே இல்லாம மாத்துறாங்களா? ஏன்னா ஒரு ஞானசேகரனா, ஏன்னா அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய வக்கீல் என்ன சொல்றார், அதற்கு முதல் நாள் அந்த மாணவிக்கு நடந்தது போன்ற ஒரு சம்பவம் அதே பல்கலைக்கழகத்துல இன்னொரு மாணவிக்கு நடக்க இருந்தது. கடைசி நிமிஷத்துல ஏதோ ஒரு சவுண்டு வருது, சின்ன மக்கள் கூட்டம் வருதுன்னு அவன் விட்டுட்டு ஓடிட்டான். இது ஞானசேகரனா இல்ல வேற ஒரு திமுக தம்பியான்னு நமக்கு தெரியாது. அதனால ஒரு ஞானசேகரனா, திமுக பல ஞானசேகரனா, அந்த ஞானசேகரனை ஆட்டி வைக்கும் தம்பிகள் யார்? அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த போதை மருந்து கடத்தல்ல ஒரு நடிகரை கைது பண்ணாங்க. இது அவர் பேர் என்ன பாரு, ஸ்ரீகாந்த்னு. அதுக்கப்புறம் விஷ்ணுன்னு இன்னொருத்தரை பண்ணாங்க. ஸ்ரீகாந்தை பிடிபட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவர் உடம்பில் பிளட் டெஸ்ட் எடுத்தப்போ அவருக்கு போதை மருந்து ஏற்றப்பட்டிருந்தது, அவர் வீட்லயும் 1 கிராம் பிடிச்சேன்னாங்க. ஆனால் விஷ்ணுவை எடுத்தப்போ விஷ்ணு உடம்பிலும் இல்லை, அவர் வீட்லயும் எதையும் பிடிபடல. ஆனா ஏன் பிடிச்சேன்னு சொன்னால், டிலீட் பண்ண வாட்ஸ்அப் சேட்ல போதை கடத்தல் பத்தி போதை விற்பனை குழுல இவர் இருந்தார் அப்படின்றாங்க. இப்ப நான் கேட்கறது, இவருடைய அந்த திமுக ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக வழக்குல அவன் அடிக்கடி அப்படி 2 மாசத்துக்கு ஒரு தடவை புதிய புள்ளி சிக்கி இருக்கு அப்படின்னு போட்டு வேண்டுபவர் டாட் வையுங்கள்னு வாட்ஸ்அப்ல போடுவான்னு கலாட்டா என்கிற திமுக ஆதரவு சேனல்ல அந்த ஊரை அந்த வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒருவர் பேட்டி கொடுத்திருந்தார். சோ இதை இவர்கள் தொழிலாக செய்கிறார்களா? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 3rd year படிக்கிற ஒரு மாணவி தற்கொலை பண்ணிட்டு
இல்ல, காவல்துறை இவர் கையில இருக்கா இல்லையா? இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்க, இவ்வளவு தூரம் பஞ்சாயத்து நடக்குது, இதுக்கு எல்லாமே முதலமைச்சர் யார் பொறுப்புன்னா முதலமைச்சர் தான் பொறுப்பு.
சார். இதெல்லாம் நம்ம பேசினது இப்போ இதெல்லாம் உயர் நீதிமன்றம் சார்.
கையில
உச்ச நீதிமன்றம் அந்த கோயில் சிலை திருட்டு வழக்குல இவருக்கு அடுத்து இருக்கிறவர் ஹோம் செக்ரட்டரி.
அப்ப ஹோம் மினிஸ்டர் இவர் ஹோம் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரிய ஐயா 41 சிலை திருட்டு கடத்தல் வழக்கு file, CD case diary file, அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு சொன்னால் அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த கோயிலில் இந்த திருட்டு நடந்திருக்கிறது, நான் போய் விசாரிச்சேன், அவர்கள் இத்தனை இன்னைக்கு கண்டுபிடிச்சோம், இன்னைக்கு பார்த்தோம், யார் மீது சந்தேகம்னு விசாரிச்சு எழுதுறதுக்கு பேரு டைரி. அந்த டைரி ஃபைலையே காணாம போயிருக்கு. அது திருட்டு போச்சுன்னு எஃப்ஐஆரே போடல. இப்போ ஒரு துப்பாக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல தொலைஞ்சு போனா கூட எஃப்ஐஆர் போடணும். ஒரு போலீஸுடைய கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தொலைஞ்சா தொலைஞ்சதுன்னு எஃப்ஐஆர் போட்டுட்டு தான் தேடணும். ஆனால் இந்த 41 சிடி ஃபைலுக்கு எஃப்ஐஆர் போடாம அதை நோக்கி ஒரு மேலதிகாரியும் திரு எலிபென்ட் ராஜேந்திரனும் இது ஆர்டிஐ போட்டு வழக்கு போட்ட உடனே நாங்க அத்தனை ஃபைலையும் ரெக்கவர் பண்றோம்ன்றாங்க. அது என்ன சார் ரெக்கவரி? முதல்ல எஃப்ஐஆர் போடல. இதை உச்ச நீதிமன்றம் கேட்டு அந்த ஏஜிடிபி ஐடல் விங் கொடுத்து ஒரு பதில் கொடுத்தார். அது திருப்தியாக இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோம் செக்ரட்டரியை நேரா பதில் கொடுக்கணும்னு சொன்னப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, ஹோம் செக்ரட்டரி சார்பாகன்னு யாரோ ஒருத்தர் போடக்கூடாது, அவரே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நேர்ல ஆஜராகணும்னாங்க. நேர்ல ஆஜருங்கிறது பதில ஆன்லைன்ல ஆஜராகணும்னாங்க. அவர் கொடுத்த பதில் வழக்கு போட்ட எலிபென்ட் ராஜேந்திரன் திருப்தியாக இல்லை, ஏஜிடிபி சொன்னதும் இதுவும் மேட்ச் ஆகல. யாரு ஹோம் செக்ரட்டரினா யாரு? அமைச்சருக்கு சிஎம்க்கு அடுத்த போஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை நிராகரிக்கிறோம், இதற்கு பதிலாக சீனியர் ஐபிஎஸ் ஆபீசர் ஒருவரை போட்டு நீங்கள் ஒரு மாதத்திற்குள் அவர் ரிப்போர்ட் தாக்கல் பண்ணணும்னாங்க. அது நடந்தது மார்ச் மாசம். இப்ப நம்ம இருக்கிறது ஜூலை முடிய போகுது. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு மாசம் முடியல. அந்த நீதிபதி ஓய்வு பெற்றார். இவங்க பெஞ்ச் பிக்சிங் அப்படிம்பாங்க. அந்த நீதிபதி இருந்தால் சரியான தீர்ப்பு வராதுன்னு பயப்படுறாங்களான்னு தெரியல. அதனால இப்ப பெஞ்ச் மாறி இருக்கு. சார் 41 சிடி ஃபைல் தொலைஞ்சது உண்மை. ஏன்னா அத்தனையும் ஆர்டிஐல எடுத்திருக்காங்க. ஒண்ணு தொலைஞ்சதுன்னா அதுக்கு எஃப்ஐஆர் ஏன் சார் போடல? சோ இப்ப நேரடியாக உள்துறை செயலர் இதே மாதிரி ஜனவரி மாதம் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. 2016ல வளசரவாக்கத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு எஃப்ஐஆர். சார் எஃப்ஐஆர் போட்டா என்ன பண்ணு தெரியுமா? கார்த்தி உங்க வீட்டுல ஒண்ணு திருட்டு போச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காப்பி கொடுப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு காப்பி போகும், அதுக்கப்புறம் 3 காப்பி டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு போகணும், இன்னும் 2 ஆஃபீஸ் வேற போலீஸ் ஸ்டேஷன் போகும். இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி high court ல, சார் இந்த வழக்கை விசாரிச்சோம், இதுல எந்த முகாந்திரம் இல்லைன்னு முடிச்சிட்டோம்னாங்க. உடனே நீதிபதி கேட்டார், அப்படின்னா நீங்க மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சொல்லிட்டீங்கன்னா இல்லைன்றாங்க. அப்ப எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறேன்னு எனக்கு பல பேர் வழக்கு கொடுக்குறாங்க, எஃப்ஐஆர் போட்டா நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி பல பேர் கம்ப்ளைண்ட் இருக்கு. இந்த கேஸ்ல நீங்களா முடிச்சிட்டேன்றீங்க, ஆனா மேஜிஸ்ட்ரேட்டு கூட சொல்லல, அதனால ஹோம் செக்ரட்டரி நேர்ல வரணும்னு சொன்னார். உடனே என்ன பண்றாங்க, 27ஆம் தேதி அவர் சொல்லி ஹோம் செக்ரட்டரி 31ஆம் தேதி வரணும்னு 4 நாள் டைம் கொடுத்தார். அடுத்த நிமிஷம் என்ன பண்றாங்க தெரியுமா?
அன்னைக்கு ராத்திரியே சுப்ரீம் கோர்ட்ல போய் அப்பீல் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இவங்க வைக்கிற வக்கீல்கள்லாம் ரொம்ப சீப்பான ஆளுங்க. ஒரு நாளைக்கு 25ல இருந்து 30 லட்சம் அரசு சார்பு வழக்குன்னா, நான் நீங்களும் முகுல் ரோத்தகியோ இவரையோ கபில் சிபலையோ பிடிக்கணும்னா 50 லட்சத்துல இருந்து 1 கோடி வாங்குவாங்க ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் பேசுறதுக்கு. ஐ மீன் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல அதிகபட்சம் 1/4 மணி நேரத்துக்கு மேல விசாரணை வராது. அந்த மாதிரி வழக்கறிஞரை போடுறாங்க. 31ஆம் தேதி இந்த 30ஆம் தேதி இந்த வழக்கு வருது சென்னை ஹைகோர்ட்ல. அப்ப காலையில 10 மணிக்கு போய் நாங்க சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணியிருக்கோன்ற நீதிபதி கேட்டார், சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துச்சா? கொடுக்கல, தெரியல சார், இனிமே கேஸ் லிஸ்டா இருக்கு. அவர் சொன்னார், 2 மணிக்குள் ஸ்டே வரவில்லை என்றால் நான் ஹோம் செக்ரட்டரிக்கு அரெஸ்ட் வாரண்ட் போடுவேன் அப்படின்னார். ஆனா உச்சநீதிமன்றம் அதை தள்ளுபடி செஞ்சிடுச்சு. அதனால அவர் 2 மணிக்கு அதை சொன்ன உடனே 4 மணிக்கு வரணும்னு உடனே இன் கேமரான்னு சொல்லிட்டு நீ இது நிருபர்களை வெளியேற்றிட்டு கூப்பிட்டு அவரை கேட்டாங்க. ஸோ சென்னை கமிஷனரை கூப்பிட்டு விசாரிச்சாச்சு, ஹோம் செக்ரட்டரியை கூப்பிட்டு விசாரிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த எஃப்ஐஆர் போடாம அஜித்குமார் மரணம், நவீன் பொல்லேனி மரணம், இதெல்லாம் எங்க இங்க நிஜமாகவே ஒரு அமைச்சு நேற்றைக்கு அந்த இவர் டிஎஸ்பி வழக்குல இது முதலமைச்சருக்கு தெரியுமான்னு தெரியல. என்னுடைய சந்தேகம் உளவுத்துறையை சேர்ந்த செந்தில் வேலனும் ஏஜிடிபி திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் பேரின்னு சொல்கிறார். அப்படின்னு சொன்னால் இது நிஜமாவே முதலமைச்சரை காப்பாத்துறதுக்கு சொல்றாங்களா, இல்ல முதலமைச்சர் இஸ் அன்பிட்ன்ற அர்த்தத்துல சொல்றாங்களா? அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாதுன்னா அவர் அங்க உட்காரக்கூடாது. இந்த இந்நாள் இந்த பதவிக்கு தகுதியானவன் தான் அங்க இருக்கணும். அவருக்கு தெரியாம நடக்குது, தெரியாம நடக்குதுன்னா, ஏன்னா இதே மாதிரி விக்னேஷ் என்பவர் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு 2021 அடிச்சு கொல்லப்பட்டார். முதல் நாள் என்ன சொல்றாரு, அவனுக்கு வலிப்பு வந்து செத்து போயிட்டான்னு கொடுக்குறாரு. போலீஸ் அடிச்சு சாவல, ஏற்கனவே வியாதி இருந்தது அப்படின்றார். அடுத்த நாள் போலீஸ் திருப்பி அறிக்கை கொடுக்குது, அவன் உடம்புல 28 இடத்துல அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு உடனே அதையும் படிக்கிறார். நேற்றுக்கு தப்பா படிச்சோன்னு இல்லை. அதே மாதிரி திரு ஊடகவியலாளர் அவர் அடிச்சு விடுவார், அவர் பேசுவதில் 90% பொய் இருந்தா கூட சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல கொண்டு போய் காங்கிரஸ் ஊழியர் ஒரு பெண் போய் லைவ் பண்ணி FBல லைவ் பண்ணி அவர் வீட்டுல மலத்தை ஊற்றினார்கள். பூட்டி இருந்த வீட்டை உடைச்சு திறந்து அங்கிருந்து 70 தாயாரை மிரட்டினாங்க. அவங்க பேர்ல பிலிம்சியான இதுல வழக்கு போட 2 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போடாம சிஎஸ்ஆர்ல அரெஸ்ட் பண்ண போறப்ப போட்டிருக்கிற கண்டிஷன்ல பெயில் கொடுத்துட்டாங்க. ஆனால் இது ஸ்டாலின் சார் என்ன படிக்கிறாரு, 48 மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டார். சார் நீங்க கைது பண்ணீங்கன்னா உள்ள இருக்கணும். நீங்க பிலிம்சியான இது, ஏன்னா திராவிட செயல் வழக்கிலையும் பாத்தீங்கன்னா அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஹைகோர்ட்ல அப்பியர் பண்ணா, சார் நீங்க யாராவது போனா, இப்ப வாராகி நேத்திக்கு பேசுறார் ஒரு பத்திரிகையாளர், அவர் வெளியில வந்து 5 மாசம் ஆகி இன்னைக்கும் டெய்லி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடணுமா? ஆனால் அந்த அரக்கோணம் திராவிட செயலுக்கு அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் கூட போடாம பெயில் கொடுக்குறாங்க செல்ஃப். இதுல என்ன சார் நடக்குது? திமுக காரன் தப்பு பண்ணா எஃப்ஐஆர்லயே நீங்க அந்தந்த மாதிரி எந்தெந்த பிரிவுல போட்டா, ஏன்னா வேலூர்ல அங்கன்வாடியில தண்ணி அடிச்சுட்டு அருவாளோட ஒருத்தன் பர்த்டே பார்ட்டி வீடியோ லைவ் பண்ணான், திமுக கவுன்சிலர் மகன். அவன் பேர்ல போட்ட இது புகார் இது எஃப்ஐஆர்ல 10 ரூபா ஃபைன் போடலாமா, அதிகபட்சம் 2500 ரூபா. இந்த மாதிரி பிரிவுகள்ல திமுக காரந்த இது ஜூனியர் விகடன் வெப்சைட்ல இன்னைக்கும் இருக்கு, நான் வேணா. சோ இது மாதிரி பிரிவுகள்ல போட்டு திமுகவை காப்பாற்றுவதற்குத்தான் இந்த காவல்துறைன்னு சொல்றதா இல்ல திமுகவின் ஏவல் துறைன்னு சொல்றதா? இந்த பக்கம் திமுகவின் காவல்துறை எப்படி இருக்குன்னா அந்த பக்கம் ஊடகங்களுக்கு மிக அற்புதமாக ஒரு பெயரை RS Bharathi கூற RS Bharathi மீடியான்னு சொல்லிட்டோம். இல்ல தமிழர்கள் இது தமிழர்களுக்கு விரோதமான எட்டப்பன் மீடியான்னு சொல்றாங்க. சோ இத்தனை விஷயங்கள் நடந்த பிறகு என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் 375 படி இந்த ஆட்சியை ஏன் கலைக்க கூடாதுன்னு கவர்னர் கேட்கணும்னு ஒரு பெட்டிஷனை அதிமுகவோ பாஜகவோ கொண்டு போய் கொடுக்கிற அளவுக்கு போலீஸ் துறையில மாத்திரம் இவ்வளவு தவறுகள் நடந்துள்ளது.
நிச்சயம் நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்து பார்ப்போம். அடுத்த கட்டமாக இந்த போலீஸ் துறையை இன்னுமையாவது விழித்துக் கொண்டு இந்த நடவடிக்கை எடுப்பாரா முதல்வர் அப்படின்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.